ஹாய் காய்ஸ், இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னா வாழை மீன் பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்க, வாய் எப்படி துடிச்சிட்டுக்குன்னு பார்த்தீங்களா? பெரிய மீன் பாருங்கள். எங்கள் அண்ணன் கழுவி இருக்கிறது பாருங்க, தண்ணி ஊற்றி. அந்த மீனில் வலுவழுப்பு இருக்குங்க, அதனால் சுத்தமாக கழுவணும் மீன் வந்து. நம்ம ஊர் குளத்துல பிடிச்சது தாங்க பெரிய மீன்.
நீங்க போட்டு மீனை போட்டு ஆடிட்டு
ஒரு 40 கிலோ வருங்க மீன்னா மீன். சரியான மீன், பிடிக்கவே முடியல. வலை கிளையில பிச்சுட்டு போகுது. போட்டுருக்காரு வருங்க. எங்கள் அண்ணன் தான் பிடிச்சாரு, பிடிக்கவே முடியலைங்க அவர்னால. தூக்கி அக்கறை துமிரி வீசிட்டு போகுது மீன். ரெண்டு பேர் சேர்ந்தா தண்ணிக்குள்ளேருந்தே மீனை மேலே கொண்டு வந்தோம், கொண்டே வர முடியலைங்க. சரியான மீன். சாக்கில் வர சாக்கே பிடிக்க மாட்டேங்குதே. 40 கிலோ வர மாட்டேங்குது. பெரிய மீனுங்க, தூக்கவே முடியல. பாருங்க, அதை வாயவே பெரட்ட முடியல பார்த்தீங்களா? சேத்துக்குள்ளே போய் போய் படுத்துக்குதுங்க. ஒரு மணி நேரம் அந்த மீனை பிடிக்க நாங்களும் வலையை விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் அலமோதுறோம், சிக்கவே மாட்டேங்குதுங்க. பார்த்தீங்களா அதோட வலுவழுப்பு, கையில் தூக்கவே முடியாதுங்க மீன். சரியான மீனுங்க.
என்ன பண்றது?
இந்த மீனை வெட்டிங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு பீஸ் பீஸாக வெட்ட போகிறோங்க. மீனை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இன்றைக்கி செம்மையாக ஒரு வறுவல் செம்மையாக சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயா கேளுங்க மாமா.
அப்பா வேணா கேட்டியா?
இங்க இருக்காது.
ஏய், ஈரல் வேணுமா கேக்குறேன்.
துணி போட்டுறா.
எங்க ஊர்லங்க நாங்க வேளாண் முடிச்சுட்டு வந்தேங்க. எங்க சொந்தக்கார பையன் சொந்தக்கார வெட்டிருந்தாங்க.
போடுறாங்க.
புரியுதா?
இல்லையா?
ஏய், ஈரல் வேணுமா கேக்குறேன்.
ஏய், இங்க இருக்குடா.
சாவல் கூட கொண்டு போய்.
இது வரத்திங்க முடியுமா? அது என்ன முடியல?
பரவாயில்லையா?
ஏய், அன்னைக்கு விடுறா, ஏன்டா நீ வேற கையை
ஆமா, என்ன இந்த அளவுக்கு வந்து நாளைக்கே போய் வெட்டுறது. சோறு தின்னு படிக்கிற எப்படி?
மத்தியானம் மீன் பாய் சாப்பிட்டு கூட வந்து ஏய், சொல்ல முடியுமா?
அது சீக்கிரம் போய்.
நாளைக்கு கருவாடு சாப்பிடா.
சரியான மீன். குட்டி குட்டி இருக்குதுங்க.
அதுதான் அவன் கண்டுக்க வேணாமா? அதுக்கு தான் வேணாம் சொன்னாங்கடா.
எதை?
வீச சொன்னாங்கடா.
போட்டு போட்டு. ஜிலேபி உசுர உசுர ஜிலேபி. இப்படி கூட தெரியும் சொன்னா.
கண்டாலும் கூட ஓடி போய்
ஆமா, இது மட்டும். ஆ, ஓகே.
ஏன்னா நான் சொல்ல கொடுத்தா இது வேலைக்கு அதே போல
எத்தனை பேர் இதுல? 9ஆ?
ஒன்பது.
இங்கே போட்டேன், அவ்வளோதானே? 4 பீஸ் தானே? அவ்வளோ வரோம், வேணாம், வெட்டுற மாதிரி பிரிச்சுக்கலாம்.
ஓடி ஆடுது நம்மள தான் நிக்கிற ஆளுங்க.
கடைசியில் எனக்கு ஒரு பீஸ் வரல அப்படிம்பாங்க.
அதெல்லாம் அப்படி சண்டை போடுறாங்க.